இது போல மாறுதல்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். நீங்க முப்பது கோடி இருக்கும்போது நீங்க நான் ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடு விடுதலை இருக்கும்போது ஐம்பது கோடி இருந்துச்சு வச்சுக்கிடுங்க, ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்றம் வச்சிருந்தீங்க. இப்போ நூற்றம்பது கோடி மக்களுக்கு அதே ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம். இது ஏற்புடையதா? ஏற்கிறீங்களா? எப்படி? நூற்றம்பது கோடி மக்களுக்கு அதே நாற்பத்தி மூணு, ஐம்பது கோடி மக்கள் இருக்கும்போது அதே ஐநூத்தி நாற்பத்தி மூணு. அப்ப நாங்க என்ன சொல்றோம், ஆறு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றத்தை மாத்தி மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றமா கொண்டு வா, உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுங்கிறோம். அப்படிதானே? ஓ நாட்டுக்கிட்ட நான் கேட்கிறேன், நூறு கோடி மக்களுக்கு செல்போன் கொடுக்க திட்டம் இருக்கு, கார் கொடுக்க திட்டம் இருக்கு, தொலைக்காட்சி கொடுக்க திட்டம் இருக்கு, ஏசி டிவி ஃப்ரிட்ஜ் எல்லாம் கொடுக்க திட்டம் இருக்கு, எல்லாம் வச்சிருக்குல்ல. நீரும் சோறும் கொடுக்க திட்டம் இருக்கா? ஒன்னு சொல்லு, ஒன்னு சொல்லு. இலங்கையில வந்தது, பங்களாதேஷ்ல வந்தது, நேபாளில் வந்தது உனக்கு வராதுன்னு யாராவது உறுதியை சொல்லு. நீ தானே எதிர்காலம், நீ தானே குடிமை பணிக்கு போற, நீ சொல்லு. நேபாளில் வந்தது காரணம் என்ன? பங்களாதேஷ்ல வந்தது காரணம் என்ன? நேபாளில் வந்தது, இப்ப இந்த இலங்கையில வந்தது காரணம் என்ன? அதெல்லாம் ஒரு மாநில, ஒரு நாட்டில் ஒரு மாநில அளவு கூட கிடையாது. அவனால கிளர்ச்சியை தாங்க முடிஞ்சது. நீ முப்பத்தொம்போது நாடு வச்சிருக்க, என்ன ஆகும்னு யோசிச்சுக்க. நீங்க சாமிக்கு கோயில் கட்டுறது இருக்கிறீங்க, நாங்கள் குடியிருக்க குடிசை கட்ட போராடிட்டு இருக்கோம். இது ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு இல்லையா? எந்த சாலையாவது சாலையா இருக்கா? சாலையா இருக்கா? சவக்குழியா இருக்கா? நான் ஒன்று கேட்குறேன் நான் ஒன்று கேட்குறேன் தமிழ்நாட்டின் தலைநகரில் மழை நீர் கழிவு நீர் வழிந்தோட காவா இருக்கா? அறுபது ஆண்டுகள் ஆண்டு இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலை அறிக்கையில் இந்த கழிவு நீர் மழை நீருக்கு இப்போ கூட நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு கோடி போட்டிருக்கு. ஆனாலும் ஒவ்வொரு தடவையும் வெள்ளம் வருது. மாறுதலுங்கிறது வெள்ளத்தில் மிதக்க விட்டு வெள்ள நிவாரணம் கொடுக்கறது அல்ல, வெள்ளத்தில் மக்களை மிதக்க விடாமல் தடுத்து இந்த வெள்ள நீர் வெளியேறது மாதிரி செய்கிறதான் தடுத்து.